திருக்கருகாவூரில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் மாநிலங்களவை உறுப்பினர் தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் ஆலங்குடி ஊராட்சியில் திருக்கருகாவூரில் மக்களுடன் முதல்வர் திட்டம் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அம்மாப்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் கே வி கடைச்செல்வன் தலைமை வகித்தார். ஒன்றிய குழு துணைத் தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர், மாவட்ட கவுன்சிலர், பாபநாசம் தாசில்தார், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் கல்யாணசுந்தரம் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று முகாமினை தொடங்கி வைத்து பேசினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை உள்பட பதினாறு துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், உள்ளாட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு பேசினர். முகாமில் இரும்புத்தலை, களஞ்சேரி, இடையிருப்பு, திருக்கருகாவூர், விழித்திரியூர், ஒன்பது வேடி உள்பட ஆறு ஊராட்சிகளை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர்.
நீங்கள் சொல்லிக் கொடுத்து இந்த முகாமில் கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, அடுத்த முகாமிலையாவது கொண்டு வாங்க, என்னென்ன எடுத்துட்டு வரணுங்கிறத அவங்களுக்கு நீங்கள் அறிவுரை வழங்குவதற்காக தான் இந்த முகாம் நடக்கிறது என்பதை நீங்கள்.